Vinayaka builders and city developers YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கவங்க எவ்வளோ பேர் வந்து நம்ம சேனல் மூலமாக வீட்டு மனையை வந்து நூற்றுக்கணக்கான பேர் வாங்கி சொந்தமாக இருக்காங்க. அவங்க யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாய் கூட கமிஷன் கொடுக்காம வீட்டு மனையை வாங்கியிருக்காங்க. எப்படி கமிஷன் இல்லாமல் இவங்க வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டேரெக்டாக கம்பெனிலேருந்து சேல் பண்ணுறதுனால இடையில எந்த ஒரு மீடியேட்டர்ஸையோ புரோக்கர்ஸையோ நம்ம வச்சு சேல் பண்ணுறதில்ல. அந்த ஒரு காரணம் மட்டும்தாங்க. நீங்கள் டேரெக்டாக நம்ம சேனலை பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க, டேரெக்டாக வந்து வீட்டு மணி ஆஃபீஸில் உட்காந்து நீங்கள் பேசிட்டு டேரெக்டாக நம்மகிட்டே பேசிட்டு போயிடுறீங்க. அதனால் நீங்கள் இடையில யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேனல் மூலமாக நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய வகையில் சேலம் மாவட்டத்திலும் நாமக்கல் மாவட்டத்திலும் நம்ம வந்து வீட்டு மனைகளை வந்து தொடர்ந்து நம்ம பதிவிட்டு வரோம். அந்த வகையில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டு மனை வந்து பார்த்திங்கன்னா சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்ட மக்கள் வந்து ரெண்டு பேருமே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடங்க. ராசிபுரம் டவுன் லிமிட்குள்ளே ஹாஸ்பிட்டல், காலேஜ், ரயில்வே ஸ்டேஷன், உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான இடத்துல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு வந்து நம்ம வழங்கியிருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவில் என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சி, கேட்டு, காம்பவுண்ட் வால், தார் ரோடு, ட்ரைனேஜ், இபி கம்பம், சிசிடிவி கேமரா, ஸ்ட்ரீட் லைட்டு, 30 வருஷத்துக்கான லீகல் டாக்குமெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே 70% வரைக்கும் உங்களுக்கு பேங்க் லோனும் வாங்கி கொடுத்துட்றோம். இவ்வளோ வசதிகளோட இந்த மாதிரி ஒரு சரௌண்டிங்கில் உங்களுக்கு வீட்டு மனை இனிமேல் வருமா என்னன்னு தெரியாதுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வீட்டு மனை கிடையாது. இந்த மாதிரி வந்து வசதிகளோட வீட்டு மனை செஞ்சால் இந்த இடத்துல மார்க்கெட் வேல்யூ வந்து 3500 ரூபாய்ங்க. ஆனால் நம்ம வந்து அதுலேருந்து மிக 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 குறைந்த விலையில் நம்ம வந்து இந்த வீட்டு மனையை வழங்கிட்டு இருக்கோம். வீட்டு மனையினோட சரியான விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணி தேடி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிடணும்னா எந்த டேட்டில் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு வீட்டு மனையை நேரில் வந்து கூப்பிட்டு வந்து காமிப்போம். அருமையான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருது. ஒரு நல்ல முதலீட்டுக்கான ஒரு இடம், நல்ல ஒரு வீடு கட்டி வசிக்கக்கூடியதுக்கான இடம். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன் லிமிட் இருக்கிறது எல்லாமே தெரியும். இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட எதிர்காலமும் உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலமும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த இடம் இல்லைங்க, ஏதாவது ஒரு இடத்துல நிலத்தை வாங்கி போட்டுருங்க. நிலத்தை வாங்கி போட்டிங்கன்னா நீங்கள் நாளைக்கு ஒரு 5 வருடங்களோ 10 வருடங்களோ கழித்து நீங்கள் அதை திரும்பி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான விலையில் இருக்கும். நீங்கள் நம்ப முடியாத அளவு இருக்குங்க. நீங்களே பல இடத்த அந்த மாதிரி உங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இந்த இடத்தையும் கடந்து போயிடாதீங்க. இந்த இடத்துல ஒரு வீட்டு மனையை வாங்கி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அழியா சொத்தாக வந்து இது மாறணும் அப்படின்ட்டு இந்த வீடியோ இதோட நிறைவு பண்ணுறேன். மீண்டும் நாளைக்கு இதே போல் இன்னொரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.